ஜானகி சந்தியா சீரியலில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வேறு லெவலில் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் கிட்டக்க ஜானகி வந்து கார்த்திக் பற்றின எல்லா ரகசியத்தையும் போட்டு உடச்சிட்டாங்க. அந்த புவனேஸ்வரி அந்த ஹோட்டலில் தான் கார்த்திகை மறைச்சி வச்சிருக்காங்கன்னுங்கிற ரகசியம் தெரிஞ்சோன்னே ரகுராம் செம கோவத்தில் புவனேஸ்வரியும் கார்த்தியையும் வந்து வெளு வெளுன்னு வெளுத்தெடுத்து கார்த்தியை பிடிக்கிறதுக்காக ஆவேசமாக கிளம்பிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயாவை வந்து எப்படியாவது மாட்டி விட்டு அவமானப்படுத்தி ஆகணும், அப்போ தான் இந்த கார்த்திக் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பான் இந்த ஹோட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து புவனேஸ்வரி கரெக்டாக மைக்கில் பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. விழாவில் ரகுராமை வந்து வரவேற்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக மாயா வந்து கையும் களவுமா வந்து மாட்டிக்கிறாங்க ரகுராம் கிட்டக்க. உடனே புவனேஸ்வரி மைக்கை பிடிச்சி எல்லாரும் முன்னாடியும் ரகுராம்க்கு வந்து அவமானப்படுத்துகிறாங்க. என்ன ரகுராம், உங்கள் குடும்பத்தில் வந்து அவ்வளோ கஷ்டமா, நீ என்ன வந்து உன் பொண்ணை வந்து இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து அனுப்பியிருக்கியே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா ரகுராம் கோச்சிக்கிட்டு வந்து வெளியில் வந்துடுறாங்க. வந்தோடனே மாயாவையும் அழைச்சிட்டு வந்துட்டு, மாயா உன்னால் வந்து நான் எவ்வளோக்கு எவ்வளோ அவமானப்படணுமோ எல்லாமே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த குடும்பத்தோட கௌரவத்தையும் இன்றைக்கி வந்து நீ எத்தனையோ தடவை காப்பாற்றிருந்தாலும் இன்றைக்கி வந்து எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டு இதை நான் வாழ்க்கையில் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் செம கடுப்பில் வந்து கோச்சிக்கிட்டு ஜானகியை விட்டுட்டே போயிடுறாங்கன்னே சொல்லலாம் ரகுராம். மாயா வந்து கொஞ்சம் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னப்ப, இல்லை பெரியப்பா பார்த்துட்டாங்க இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறப்ப, விடு நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற, வா வீட்டுக்கு போய் இப்போ சமாளிச்சுக்கலாம். இந்த பக்கம் ரகுராம் வந்து செம கோவத்தில் வராங்க. வந்தோடனே சிவராமனும் சரி மணியும் சரி, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ தூரம் கோவப்பட்டு வரீங்க, அம்மா ஜானகி எங்கே இருக்காங்க, தனியாக விட்டுட்டு வந்துட்டீங்க, போகிறப்ப சேர்ந்து தானே போனீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை இல்லை அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவள் வந்து நாளுக்கு நாள் மாயாவால் எல்லா பிரச்சனையும் இன்றைக்கி அதிகமாகிடுச்சு, அவன் ஹோட்டலில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா இந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் இதுக்கப்புறமும் இந்த குடும்பத்தோட கௌரவத்தை அவன் வந்து காப்பாற்றவும் மாட்டா, நம்மளை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகியும் சரி இந்த பக்கம் மாயாவும் வராங்க. வந்தோடனே வந்து முதல்ல அவளை வந்து எங்கேயாவது போக சொல்லு, என் கண்ணு முன்னாடியே நிற்காத அப்படின்னு சொல்கிறப்ப, இது வரைக்கும் அவள் செஞ்சதை பொறுத்துக்கிட்டேன், இனிமேல் என்னால் பொறுத்துக்க முடியாதுன்னு ரகுராம் சொல்கிறப்ப, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, எல்லாம் பேசி முடிச்சாச்சா அப்படின்னு சொல்கிறப்ப பத்மா வந்து வாயை திறந்து இதான் சாக்குன்னு பேசலாங்கிறப்ப, ஏ பத்மா கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி ஜானகி சத்தம் போடுறாங்க. இப்போ என்ன மாயா எதுக்காக அங்கே வேலை செஞ்சாங்கிறது தெரியணும், அவ்வளோதானே, நான் அந்த ரகசியத்தை இப்பயே போட்டு உடச்சிடுறேன் அப்படிங்கிறப்ப என்ன ரகசியமா அப்படின்னு வந்து இந்த பக்கம் மணியிலேருந்து எல்லாரும் அதிர்ச்சியாகி நிற்கிறப்ப மாயா வந்து தடுக்கிறாங்க, சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசாமல் இல்லையா, இதுக்கப்புறமும் நம்ம யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருந்தால் அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்டக்க வந்து சொல்கிறாங்க. அந்த கார்த்திக் வந்து ந நல்லபடியாக உயிரோட தான் இருக்கான், அவனை வந்து புவனேஸ்வரி அந்த ஹோட்டலில் மறைச்சி வச்சிருக்கா, அவளை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் மாயா வந்து இந்த மாதிரி மாறு வேஷத்தில் போய் அங்கே வேலை செஞ்சு அவனை பிடிக்கிறதுக்காக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, இதனால தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லக்கூடாதுன்ட்டு பொறுமையாக இருந்தோம், ஆனால் இப்போ சொல்லக்கூடிய சூழ்நிலை அவனை பிடிச்சிட்டு உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் கதிர் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் போராடணும், ஆனால் கடைசியில் அந்த புவனேஸ்வரி வந்து அங்கே மாயா வேலை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஒரு சதியை செஞ்சு இப்படி ஒரு விஷயத்தை வந்து உங்கள் முன்னாடி வந்து மாட்டி விட்டுட்டா மாயாவை, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையும் வந்து மா ஜானகி வந்து செம மாதம் வந்து ரகுராம் கிட்ட சொன்னோன்னா ரகுராம் வந்து இவ்வளோ தூரம் வந்து அந்த புவனேஸ்வரி சூழ்ச்சி செஞ்சுட்டு இருக்காளா, அவளை நான் சும்மா விட மாட்டேன், அந்த கார்த்திகை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வராமல் நான் விட மாட்டேன். என்ன தைரியம் இருந்தால் இப்படி ஒரு வேலையை பண்ணிவிட்டு நம்ம குடும்பத்து மேலே இப்படி ஒரு பழியை போட்டிருப்பான், விடு நான் பார்த்துக்கிறேன் மற்றது எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை எடுத்துகிட்டு செம மாதம் வந்து ரகுராம் வந்து புவனேஸ்வரி வீட்டுக்கே கிளம்பிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த பக்கம் பைக் ஓட்டிகிட்டு வர்றப்ப ரகுராம் வந்து இன் இன்னைக்கு ஆவது உண்மையை சொன்னீங்க ஜானகி, அது வரைக்கும் எனக்கு இப்போ உண்மை தெரிஞ்சது சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பைக்கை வந்து புவனேஸ்வரி வீட்டில் நிப்பாட்டிட்டு புவனேஸ்வரியை பார்த்து, புவனேஸ்வரி எங்கே நிற்கிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு, என்ன உன் வீட்டில் வந்து கத்த வேண்டியதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து கத்திக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன மாயா வந்து வீட்டை விட்டு ஒன்றை போக சொல்லிட்டாளா அப்படின்னு, நீ பேசாத, நீ இப்போ வந்து மரியாதையாக கார்த்திகை என் முன்னாடி அழைச்சிட்டு வரியா இல்லையா, என்ன பேசுகிற நீ, கார்த்திக் தான் இங்கே இல்லவே இல்லையே, உனக்கும் தான் தெரியும்ல அப்படின்னு, சும்மா நடிக்காத, கார்த்திக் வந்து அந்த ஹோட்டலில் மறைச்சி வச்சுக்கிட்டு சும்மா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா, மாயாவும் சரி ஜானகி சரி என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன செய்யறதுன்னே தெரியாமல் இந்த பக்கம் தடுமாறிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் புவனேஸ்வரி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன் பொண்டாட்டி வந்து பொய் சொன்னதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது, உன்னால் முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்க அப்படிங்கிறேன், என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன், நான் பிடிச்சி இழுத்துட்டு வரேன்னா இல்லையான்னு பாரு கார்த்திகேங்கிறாங்க. அதோட.